சென்னை மாதவரம் கல்கத்தா ஷாப் பகுதியில் 1.49 கோடி செலவில் விளையாட்டு திடல் அமைக்கும் பணியை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜையுடன் துவக்கி வைத்தார். சென்னை கல்கத்தா ஷாப் பகுதியில் நீண்ட நாட்களாக விளையாட்டு திடல் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து இன்று அரசு பொது நிதியிலிருந்து சுமார் 1.49 கோடி செலவில் 3500 சதுர அடி பரப்பளவில் விளையாட்டு திடல் அமைக்கும் பணியை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் பூமி பூஜைகள் செய்து துவக்கி வைத்தார். இந்த விளையாட்டு திடலில் கால்பந்து, பூப்பந்து, சிறுவர்கள் விளையாட்டு திடல் மற்றும் திறந்தவெளி உடற்பயிற்சி மையம் உள்ளிட்டவை அடங்கிய விளையாட்டு திடல் அமைக்கும் பணி 3 மாதத்தில் நிறைவு பெற்று பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதில் மாதவரம் மண்டல குழு தலைவர் நந்தகோபால், மண்டல அலுவலர் திருமுருகன், வடகிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், 28வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கனிமொழி சுரேஷ் மற்றும் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.